நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அரும்பற்ற பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பற்ற பட தூவி தொழுமீனோ கரும்பற்ற சீலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூர் எம்பிரானையே. ஏ ஏ. தில்லையம்பலவனை பல நாட்கள் தரிசித்து வந்த திருநாவுக்கரசு சுவாமிகள் அம்பிகையின் ஞானப்பால் உண்ட கணத்திலிருந்தே அருந்தமிழ் பாடியருளிய ஞானசம்பந்த பிள்ளையாரை அவரது பதியான சீர்காழிக்கு சென்று காண வேண்டும் என்று எண்ணியவராக அந்த தலத்தை நோக்கி புறப்படுகின்றார். அப்பொழுது அந்த அம்பலவனுடைய கழல்களை மீண்டும் வணங்கி பிரியார் விடை பெற்று அவருடைய அருளையெல்லாம் பெற்றவராக அந்த வீதியில் வந்து அடைந்தாராம். அந்த வீதியை பற்றி சொல்லும் பொழுது சேக்கிழார் சுவாமிகள் முக்கியமான ஒரு வார்த்தையை இங்கு சொல்கிறார். அந்த கருத்து என்ன என்றால், பொய்ப்பிறவி பிணி ஓட்டும் திருவீதி. இந்த பொய்த்தன்மையை தாய இந்த ஒரு வாழ்க்கை, இந்த உடல், இந்த பிறவி, இவை அனைத்தையும் வேரோடு களையவல்ல ஒரு புனிதத்துவம் வாய்ந்த வீதி திருவீதி, சிவமே நிலவிய திருவீதி. பொய்ப்பிறவி பிணி ஓட்டும், பிறவி பிணியும் ஓட்டும், உடல் நோயெல்லாம் நீக்கிவிடும், தீரா நோயெல்லாம் தீர்தல் திண்ணமே என்பார் சம்பந்தர். தீராத நோய் எல்லாவற்றையும் தீர்க்க வல்ல பதி அது. அந்த வீதியில் புரண்டாரம்.
பிறகு அதை வலம் கொண்டு வந்தாராம். திருவீதி புரண்டு வலம் கொண்டு போந்தே. இந்த தலத்தில் எல்லா பதிகளும் ஒன்றாக இருக்கின்றது. அது எப்படி என்றால், மெய் புவனங்கள் எப்புவனங்களும் நிறைந்த திருப்பதி. ஊர்கள் மாத்திரமா எல்லா புவனங்கள் இந்த தில்லை பெருமானுடைய திருவடியில் வந்து தஞ்சமடைகின்றன. அடைவு திருத்தாண்டம் பாடியிருக்கிறார். எல்லா ஊரில் உள்ள தலங்களில் உள்ள சிவகலைகளும் அந்த அர்த்தஜாமத்தின் பொழுது சுவாமியிடல் வந்து ஒன்றி விடுகின்றன. அதனால்தான் இந்த அர்த்தஜாமம் வந்து தரிசிப்பது மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. எல்லா தலத்தில் உள்ள பெருமானையும் ஒரு சேர்ந்த வண்ணம் நாம் வணங்குகிறோம். அது எவ்வளவு புண்ணியத்தை தர வல்லது. ஆகவேதான் அந்த எப்புவனங்களும் நிறைந்த திருப்பதியின் எல்லை, அந்த எல்லையை தாண்டினாராம், அந்த எல்லையை வணங்கினாராம். அந்த தில்லை இருக்கக்கூடிய திசை வட்டம் கைதொழ ஒல்லை வட்டம் கடந்து ஓடுதல் உண்மையே. நம்முடைய வினைகள் எல்லாம் அந்த திசையை நோக்கி, தில்லை இருக்கக்கூடிய திசையை நோக்கி கைகூப்பினாலேயே நீங்கிவிடும் என்கிறார். பிறகு அங்கிருந்து புறப்பட்டு திருநாரையூர் என்ற தலத்தை வந்து அடைகின்றார். நாரை பூஜித்த தலமாதலால் நாரையூர் என்று அது வழங்கப்படுகிறது. அந்த நாரையூரில் நமக்கெல்லாம் மிகவும் தெரிந்த ஒரு வரலாறாகிய நம்பியாண்டார் நம்பிகள் அருள் பெற்ற வரலாறு அந்த தலத்தில் தான் நிகழ்ந்தது. ஆகவே அந்த திருநாரையூர் சென்று அந்த பெருமானை வணங்கினார். அங்கு வணங்கி அந்த நாரையூர் நம்பனை நாவார பாடுகின்றார். அப்படி திருநாரையூர் பணிந்துவிட்டு அங்கு நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே என்ற திருத்தாண்டகத்தை அருளி செய்துவிட்டு பதிய குறுந்தொகையையும் அருளிவிட்டு அங்கிருந்து தில்லையை வந்து அடைந்தாராம். தில்லை எல்லை, தில்லை என்றால் தில்லை நகர்கோள் அல்ல, அந்த திருநாரையூரிலிருந்தே அப்படியே அந்த கரை ஓரமாகவே சென்று திருப்புகலி என்று ஒரு பெயரை உடைய சீர்காழிப்பதியை வந்து அடைந்தார். யார் வந்து அடைந்தார்? கல் மிதப்பில் உகைத்து ஏறும் திருநாவுக்கரசர். கல் மிதந்தது, அதில் அல்லவா அவர் திருப்பாதிரி புலியூரில் கடலிலிருந்து வந்து அதை தெப்பமாக கொண்டு வந்து அடைந்தார். ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடிபோற்றி என்று நாம் சொல்கிறோம் நால்வர் துதியில். அதை அப்படியே இங்கு பெரிய புராணத்திலிருந்து அந்த வார்த்தை என்பது தெரிகிறது. கல்மிதப்பில் உகைத்து ஏறும் திருநாவுக்கரசர் என்கிறார். இந்த தமிழால் இந்த வேதத்தை பாடுகிறார். திருஞானசம்பந்த சுவாமிகள் வேதவாயர். அவர் பாடும் பதியங்கள் எல்லாமும் அந்த வேதத்துக்கு இணையானவை. தமிழ் வேதம் என்று கூட சொல்வார்கள். ஆகவே அவருடைய மலர்க்கழல்களை வணங்கி அருள் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்த திருநாவுக்கரசருக்கு அதை ஒரு தெய்வ மறையாகத்தான் அவருக்கு தோன்றியது. அந்த தெய்வ மறை தெய்வ தமிழில் வந்து இணைந்து விட்டது. அது வேறு இது வேறு அல்ல. நாம் இதை முதலில் நன்றாக உணர வேண்டும். அப்படி அந்த திருப்பதியை வந்து அடைந்தவுடன் திருப்புகலி என்று அனைவரும் புகலிடமாக வந்து அடைந்தபடியால் அந்த திருப்பதியை வந்து அடைந்தார். அவர் வருகிறார் என்ற செய்தியை திருஞானசம்பந்த பெருமானுக்கு அவருடைய அணுக்க தொண்டர்கள் அறிவித்தார்கள். அந்த தொண்டர்களோடு தானும் ஒரு தொண்டனாக சென்று இணையற்ற ஒரு அன்போடு அவருடைய தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று இவர் செல்கிறார். ஞானசம்பந்தரோ எழுந்து ஓடி ஓடோடி வந்து தன்னுடைய அடி பணிந்த நாவரசரை தன்னுடைய கரங்களால், பிஞ்சு கரங்களால் எழுதறிய மலர்கையால் எடுத்து, அந்த மலர்கையை எப்படி ஓமானம் சொல்ல முடியும், எழுதி காட்ட முடியும்? அப்படிப்பட்ட ஒரு மலர்கைகள் ஞானசம்பந்தருக்கு, அருட்கரங்கள். அந்த கரங்களால் அந்த திருநாவுக்கரசு சுவாமிகளை பற்றி கொண்டாராம்.
அவர் பெரியவர் அல்லவா, அவரை அப்பரே என்று அழைக்கிறார். அவர் என்ன அதற்கு விடை சொன்னார்? அப்பர் சுவாமிகள் என்ன பதில் சொன்னார் என்றால், அடியேன் என்றார். இந்த தெய்வ தமிழ் இங்குதான் நமக்கு பிரகாசிக்கிறது. இதை ஒவ்வொருவரும் அனுபவிக்க வேண்டும். இந்த இரண்டு துருவங்கள், இரண்டு நட்சத்திரங்கள் போன்று இந்த சைவத்தினுடைய இரு பெரும் தூண்களாக விளங்கிய ஆச்சாரிய மூர்த்திகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது, ஒருவர் தனது மூத்தவராகிய திருநாவுக்கரசரை அப்பரே என்று அழைக்க, நாவுக்கரசரே என்று கூப்பிடவில்லை, அப்பரே என்று அழைக்கிறார். நாமும் அப்பர் தான் சொல்கிறோம், அப்பர் சுவாமிகள் என்று சொல்கிறோம். அதற்கு அப்பர் சுவாமிகள் என்ன விடை சொன்னார்? அடியேன் என்றாராம். இந்த குழந்தையை பற்றி சொல்லும்பொழுது ஒரு அடைமொழி கொடுக்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். விடையின் மேல் வருவார் தம்மை, ரிஷபவாகனத்தின் மேல் ஏறி வரக்கூடிய பரமேஸ்வரனை அழுது அழைத்து கொண்டவர். அம்மே அப்பா என்று தன்னுடைய மலர்கரங்களால் மலர்கண்கள் பிசைந்து கண்களை பிசைந்து அழுதார் அல்லவா, அழுது அழைத்து கொண்டு விட்டார். உடனே அந்த விடையில் மேல் வந்தாராம் பெருமான். பெருமாட்டியும் வந்து ஞானப்பால் தந்தாள் என்பது வரலாறு. அப்படி அழுது அழைத்து கொண்டவரை இங்கு அப்பர் சுவாமிகள் நேரிலேயே காண்கின்றார். ஞானசம்பந்தரோ அவர் பெற்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சிவ நோயிலிருந்து காப்பாற்றப்பட்ட ஒரு அருளாளர், சிவபெருமானுடைய திருவருள் நிரம்ப பெற்றவர் தன்னை காண வந்திருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது ஏற்பட்ட மகிழ்ச்சி ஒப்பற்றது. அதனால்தான் அவரை அப்பரே என்றார், இவரும் அடியேன் என்றாராம். தொண்டர் குழாங்கள் எல்லாம் ஆரவாரிக்கின்றன. இந்த ஒரு இரு பெரும் சிகரங்கள், சைவ சிகாமணிகள் இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது அங்கு இருந்த அடியார்களுடைய மகிழ்ச்சியை சொல்லவா வேண்டும். அந்த திருக்கூட்டத்து அன்பர்கள் எல்லாரும் சிவம் பெருகும் ஒலி நிறைத்தார் உலகம் எல்லாம் என்கிறார் சேக்கிழார். ஆரவாரிக்கிறார்களாம், ஹரஹர மகாதேவா என்று கோஷமிடுகிறார்கள்.
அந்த பாடலை எப்படி எடுத்துரைக்கிறார் சேக்கிழார் சுவாமி என்பது மிகவும் சிறப்பானது. அம்பிகை செம்பற் கிண்ணத்து அழுது கிண்ணத்து அமுதம் ஞானம் கொடுப்ப, அந்த அமுதமாகிய ஞானத்தை கொடுத்தாலும் ஞானாம்பிகை அழுகை தீர்த்து விட்டாள். குழந்தை அழுகை நிறுத்தி விட்டது. தன்னையே நோக்கக்கூடிய அந்த அழகிய கண்களை அம்பிகை நோக்குகிறாள். இந்த குழந்தையும் வைத்த கண் வாங்காமல் அந்த அம்பிகையே பார்த்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அந்த செம்பவள வாய் துடிக்கிறது, அந்த அதரங்கள். அப்படிப்பட்ட ஞானசம்பந்த பிள்ளையாரை திருநாவுக்கரசர் சந்தித்த பொழுது அந்த அடியார்கள், கூடவே இருந்த அடியார்கள் குதூகலித்து ஆரவாரம் செய்தார்கள். அதை இங்கு அழகாக விவரிக்கின்றார் நமது தெய்வ சேக்கிழார் பெருமான். அப்பொழுது அப்பர் அடைந்த மகிழ்ச்சியை சொல்லும் பொழுது, பிள்ளையார் கழல் வணங்கப்பெற்றேன் என்று அரசு உவப்ப, அரசு என்பது திருநாவுக்கரசர், மகிழ்ச்சி பொங்க என்ன சொன்னாராம், பிள்ளையார் ஞானசம்பந்த பிள்ளையாருடைய பாதங்களை வணங்க பெற்றேன், வணங்கும் பேறு பெற்றேன் என்று உவகை மீறிட அவர் சொன்னாராம். ஆனால் இவரோ வள்ளலார் வாகீசர் தம்மை வணங்க பெற்றதற்கு மகிழ்ச்சி பொங்கி, அவர் இவரை வணங்கியதற்கு சந்தோஷப்பட்டார். ஆனால் இவரோ அப்பர் சுவாமிகளை பார்த்ததற்கு மகிழ்ச்சி அடைந்தாராம். ஆக ஒருவர் அப்படி ஒரு இந்த இறைவனுடைய அருட்தன்மை ஒன்றையே மனதிற்கொண்டு இறைவனுடைய அருளை முழுவதும் பெற்றவர் என்பதால் ஒருவர் ஒருவர் அவ்வளவு ஆனந்தமயமாக பார்த்தார்களாம். அந்த மகிழ்ச்சி பொங்கிற்று என்கிறார் சேக்கிழார். மகிழ்ச்சி பொங்க உள்ளம் நிறை காதலினால் இருவருடைய மனத்திலும் மகிழ்ச்சி பொங்குகிறது, உள்ளம் நிறைந்து விளங்குகிறது. ஒருவரில் ஒருவர் கலந்த வண்ணம் இருக்கிறார்களாம். அப்படி இருக்கும் பொழுது இருவருக்குமே தோணிச்சிகரத்தில் இருக்கக்கூடிய தோணியப்பரை தரிசிக்க வேண்டும் என்று தோன்றியது.
இந்த கடலில் இரண்டு வகையாக குறிப்பிடுகின்றார். ஒன்று அருட்கடல், மற்றொன்று அன்பு செறி கடல். இந்த இரண்டு கடல்களும் சந்தித்தால் எப்படி இருக்கும்? அதே போல இருவருமே அருளாளர்கள், இருவருமே கருணையாளர்கள், இருவருமே அன்பு மார்க்கத்தில் அன்பு செறியக்கூடிய அன்பு நெறியை காட்ட வல்லவர்கள், சிவநெறியை காட்ட வல்லவர்கள். சைவ நெறிதான் சிறந்தது என்று திட்டவட்டமாக தனது பதியங்களில் காட்ட வல்லவர்கள். புண்ணிய கண்களாக இரண்டு பேரும் இருக்கிறார்களாம். புவனம் உய்வதற்காக வந்தவர்கள் இருவரும் அவதார புருஷர்கள். அப்படியெல்லாம் இந்த கலை ஞானக்கன்று ஆகிய ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சென்று அந்த வானவர் பெருமானுடைய கோவிலை, தோணியப்பருடைய திருக்கோயிலை சென்று அடைந்தார்கள். அப்பொழுது அந்த திருக்கோபுரத்தை இருவருமாக பணிந்து உள்ளே புகுந்து அந்த விமானத்தையும் வணங்கினார்களாம். வலம் கொண்டு வந்து பிறகு விழுந்து எழுந்து அந்த நேரத்தில் ஞானசம்பந்த பிள்ளையார் அப்பர் சுவாமிகளை பார்த்து ஒரு விண்ணப்பம் செய்கிறார். அப்பர் அப்பர் என்று அழைக்கிறார். அப்பர் அப்பர் என்று அப்பரே என்று அர்த்தம். அப்பர், உங்கள் தம்பிரானாரை நீர் பாடீர், உங்களுடைய பெருமானை நீங்கள் பாடுங்கள். ஏன் இவருடைய பெருமான் அல்லவா, நம் இருவருடைய பெருமான் என்று கூட சொல்லலாமே. அந்த பெரியவருக்கு எவ்வளவு மரியாதையை அவர் கொடுக்கிறார். உங்கள் தம்பிரானாரை நீர் பாடீர் என்ன கண் பயிரும் புனல் பொழிய, கண்ணிலிருந்து ஆனந்த பாஷ்யம் பொழிய அரசும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் வாய்மை கலையும் பயிரும் மொழி பொழிய கசிந்து பாடுகிறார். அந்த பதிகத்தை பாடும்பொழுது கண்கள் நீர் பெருகுகின்றன. அப்படி பாடும்பொழுது என்ன பாடினார் என்பதையும் சேக்கிழார் சொல்லிவிடுகிறார். அந்த பெரிய பெருமாட்டி இருக்கிறாளே, பெரிய நாயகி ஆகிய தோணியப்பர் அண்மையில் வீற்றிருக்கிறாளே, அவளோடு தோணியில் வீற்றிருக்கும் பெருமானை இதை இருவருமாக சேர்ந்து பார்க்கும் பொழுது, அந்த அம்மையப்பரை பார்க்கும் பொழுது, அந்த செந்தமிழ் மாலை உதயமாயிற்று. தமிழ் மாலை பக்தியோடும், இதெல்லாம் நாம் உணர வேண்டிய சொற்றொடர்கள். நாம் பாடுகிறோம், பக்தியோடு பாடுகிறோமா நமக்கு தான் தெரியும். உள்ளத்தில் பலவிதமான எண்ணங்கள் ஓடுகின்றன. அண்மையில் வருபவர்களை எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம், அண்மையில் உள்ளவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இது என்ன பாராயணம், இது என்ன பாடல் என்று நமக்கே விளங்கவில்லை. ஆனால் நமது ஆச்சாரிய மூர்த்திகள் எப்படி இருந்து காட்டுகிறார்கள் என்றால், அந்த கண்ணீர் வார கசிந்து பாடுகிறார்கள் என்பதை சேக்கிழார் பல இடங்களில் நமக்கு திரும்ப திரும்ப சொல்வதன் காரணம், இதை வலியுறுத்துவது ஒன்றேதான், நமக்கு நல்ல நெறியை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு தூரம் அவர் நமக்காக இறங்கி இந்த வார்த்தைகளை சொன்னார். அப்பொழுது இந்த பக்தியோடு பாடுகிறார். என்ன பதிகம் பாடுகிறார் என்றால், பார்கொண்டு மூடி என்னும் பதிகம் போற்றி, பார்கொண்டு மூடி என்று துவங்கக்கூடிய பதிகத்தை பாடி பின்னர் ஞானசம்பந்தாருடைய திருமடத்திற்கு சென்று அங்கு அமுது செய்துவிட்டு நட்பின் காரணமாக பல நாட்கள் அங்கு அவரோடு தங்கியிருந்தார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அது இந்த பார்கொண்டு மூடி என்ற பதிகத்தில் இந்த தலத்தினுடைய வரலாறு கோடிட்டு காட்டப்படுகிறது. பிரளய காலத்தில் எல்லா கடல்களும் திரண்டு எழுந்து உலகையே அழிக்கும் தருவாயில் இந்த சீர்காழி நகரை மாத்திரம் பாதிக்கவில்லையாம். காரணம், இது ஊழிக்கு அப்பாற்பட்ட ஒரு தலம் என்பதால் தான் அந்த வெள்ளத்தை கடந்தது இந்த பிரணவமாகிய தோணி. அதில் வீற்றிருக்கக்கூடியவர்கள் அம்மையப்பர், தோணியப்பர். அப்பொழுது அந்த தோணி சிகரத்தை யார் சுமந்தது என்று கேட்கும் பொழுது 4-5 புள்ளினம், 4 5 என்றால் 20, 20 பறவைகள் அதை தாங்கினவா. தேவர்கள் அந்த வடிவில் வந்து தாங்குபவர்களாக இருந்தார்களாம் என்று தலபுராணம் கூறுகின்றது.
அந்த நீரில் அப்படி மிதந்தது அந்த தோணி. அது அந்த தல வரலாற்று குறிப்பை நாம் இந்த பாடலில் காண்கின்றோம். அது திருவிருத்தத்தில் அமைந்துள்ளது. பார் கொண்டு மூடி கடல் கொண்ட ஞான்று நின் பாதம் எல்லாம் நாலஞ்சு புள்ளினம் ஏந்தின என்பர் நளிர்மதியும் கால் கொண்ட வன்கை சடை விரித்து ஆடும் கழுமலவர்க்கு ஆளன்றி மற்றும் உண்டோ அந்த ஆழி அகல் இடமே. இவ்வாறு அந்த பதிகத்தில் முதல் பாடலிலேயே அந்த நாலஞ்சு பறவை, நாலஞ்சு என்றால் 20 பறவைகள் தாங்கிய விமானத்தை தோணியப்பர் விற்றிருக்கின்றார் என்பர் என்பர் என்று சொல்வார்கள் என்று தானாக சொல்வதாக இல்லாமல் என்று புராண கதையில் சொல்கிறார்கள். தலைமுறை தலைமுறையாக இதே பேசப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம் இது. சடை விரித்து ஆடக்கூடிய பெருமானுடைய தலம் இது. அவனுக்கு ஆளாக இருப்பதை தவிர வேறு ஏதாவது உய்வதற்கு உபாயம் இருக்கிறதா என்ன என்று கேட்கிறார். அருமையான ஒரு பாடல் அது. படையார் மழு ஒன்று பற்றிய கையன் பதிவினவில் கடையார் கொடிநெடுமாடங்கள் ஓங்கும் கழுமலமா மடைவாய் குறுகினம் பாழை விரிதோறும் வண்டினங்கள் பெடைவாய் மது உண்டு பேராது இருக்கும் பெரும்பதியே. ஏ ஏ ஏ ஏ ஏ ந ந ந ந ந.
என்று இந்த தலத்தில் திருவிருத்தங்கள் பாடுகின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். அப்படி பல நாட்கள் அந்த தலத்தில் தங்கியிருந்தபடி திருஞானசம்பந்தரோடு அளவளாவி இருந்தாராம். தான் தரிசித்த தலங்களை ஞானசம்பந்தரிடம் சொல்லி தான் தில்லை கண்ட காட்சியையும் சொல்லியிருப்பார். மற்ற தலங்களை எல்லாம் சொல்லியிருப்பார். தனக்கு பெருமான் திருவதிகை வீரட்டானத்தில் சூரிய நோய் தீர்த்தருடைய வரலாற்றையும் சொல்லியிருப்பார் என்றெல்லாம் நாம் இங்கு கருத்தில் கொள்ளலாம். அந்த மெய்த்தெழுந்த பெருங்காதல் பிள்ளையார்க்கு விளம்புதலும் அந்த பெருமானுடைய அருளை இருவருமாக பகிர்ந்து கொள்கிறார்கள். தான் பெற்ற ஒரு அருட்காட்சி இன்னொருவருக்கும் எடுத்து உரைப்பது, அதை கேட்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு சுவை இருக்கிறதே, அதை பேசுந்தோறும் காணுந்தோறும் எப்போதும் இன்பம் விளைவிப்பதுதான். அப்படிப்பட்ட ஒரு நிலை அந்த இரண்டு அருளாளர்களுக்கும் நேர்ந்தது. அங்கிருந்த அடியார்களும் அவற்றை அனுபவித்தார்கள். அந்த காலத்தில் இருந்த அடியார்களுடைய ஒரு புண்ணியம் எந்த காலத்தில் பெற முடியும், எந்த அருளாளர்களால் அந்த ஆனந்தத்தை தர முடியும் என்றெல்லாம் நாம் நினைத்து பார்க்கிறோம். அப்பொழுது சீர்காழியிலிருந்து அருகாமையில் உள்ள திருக்கோலக்கா என்ற தலத்தை அவரோடும் சென்றிறைஞ்சி அன்பு கொண்டு மீண்டருளினார் என்கிறார் சேக்கிழார். திருக்கோலக்காவுக்கு சென்று ஞானசம்பந்தர் உடன் வர இருவருமாக அங்கு அன்போடு அந்த பெருமானை தரிசித்து பிறகு மீண்டும் சீர்காழிக்கு வந்தருளினார் என்கிறார். ஆனால் அப்பொழுது பாடியிருக்கலாம், பல பதியங்கள் பாடியிருக்கலாம். நம்மில் இப்பொழுது காணப்பெறும் பதியங்களில் அவை ஒன்று கூட காணப்படவில்லை. அந்த கோலக்காவை தரிசித்துவிட்டு மீண்டும் சீர்காழி பதிக்கு வந்து ஞானசம்பந்தரோடு தங்கியிருக்கும் பொழுது வேதநாயகனாகிய பரமேஸ்வரன் மிகவும் விரும்பக்கூடிய திருத்தலங்கள் அண்மையில் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் நாம் சென்று காண வேண்டும் என்று அங்கிருந்து புறப்படுகின்றார் திருநாவுக்கரசு சுவாமிகள். அப்பர் சுவாமிகள் இப்படி சீர்காழியிலிருந்து பல தலங்களையும் தரிசிக்கின்றார் என்று கேட்ட ஞானசம்பந்தரும் அளவில்லாத ஒரு ஆனந்தம் அடைந்தார் என்று நாம் இங்கிருந்து காண முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு திருத்தல யாத்திரையை திருநாவுக்கரசு சுவாமிகள் மேற்கொள்கின்றார். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.